நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் இருப்பார். அப்போ சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார். எண்ணி எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நீங்கள் முருகருடைய வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொள்வது மிக மிக சிறப்பையும் ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். என்னென்னா அந்த இடத்துல ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு கடினம் இருக்கும், ஒரு வேலையில் ஒரு போராட்டம், ஒரு கடினம் இருக்குதுன்னா அப்போ நாம் என்ன பண்ணோன்னா அந்த காலகட்டத்தில் முருகருடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது தான் அது திடீர் அதிர்ஷ்டம். அப்போ இந்த இடத்துல ரெண்டும் நடக்கலாம் இல்லையா? இப்படியும் நடக்கலாம், அப்படியும் நடக்கலாம். மரண போராட்டம், பயம், பதட்டம் இப்படியும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம், பலம் இதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படின்னும் போது எது உங்களுக்கு வேணுமோ, இறைவன் எந்த சிந்தனையை தருகிறாரோ அதன் மூலியமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாக காமதேனுவாக பெரிவாவை நீங்கள் சரணாகதி பண்ணினால் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம், முதல் மாதம் சித்திரை மாதம், இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி குரோதி வருடத்தின் சித்திரை மாத பலன் எவ்வாறாக இருக்கும்? லக்னாதிபதி சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார். எடுத்த உடனே அவருக்கு பலன் எங்கே வருது? லக்னாதிபதி சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார், நல்லா இருக்கிறார். அவர் யாரா கூட சேர்ந்துக்கார்? சுக்கிர ராகு சேர்க்கை நல்லா இருக்கும். லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கா, சுக்கிர ராகு சேர்க்கை. எட்டாம் அதிபதி என்பது திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அவரே கர்மகாரகனாகவும் இருப்பார். இப்போ சுக்கிரராகு சேர்க்கை நமக்கு நன்மை பயக்குமா அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராகு பலத்தை தரக்கூடியவர், சுக்கிரகேது பலத்தை தரக்கூடியவராக இருப்பார். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுக்கு தான், அதாவது ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் குரு யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அப்போ அவர் அவர் ராகு பகவான் அவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பார். அப்போ சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார். எண்ணி எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்போது லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பார். சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை எப்படி இருக்கும்? ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. நல்லா இருக்குதுன்றோம், போராட்டன்றோம், என்ன இது ஒரு புரியலையே அப்படின்னு கேட்கலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்மையில் எவ்வாறாக இருக்கும் இந்த காலகட்டம்? ஒரு சுபிட்சத்தை பாக்கியத்தை தரக்கூடியது. சனி பகவான் லக்னத்திற்கு ஐந்தில் ஆட்சியாக இருக்கிறார், கும்பத்தில் ஆட்சியாக இருக்கிறார். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வரக்கூடியவர் சனி பகவான். அதாவது இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதி அல்ல இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வரக்கூடிய செவ்வாய் ஐந்தாம் அதிபதியோடு இணைந்து செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை ஒரு போராட்டத்தில் இருக்கிறார் என்றால் நீங்கள் முருகருடைய வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொள்வது மிக மிக சிறப்பையும் ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். என்னென்னா அந்த இடத்துல ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு கடினம் இருக்கும், ஒரு வேலையில் ஒரு போராட்டம் ஒரு கடினம் இருக்குதுன்னா அப்போ நாம் என்ன பண்ணோன்னா அந்த காலகட்டத்தில் முருகருடைய வழிபாடு பெருமாளுடைய வழிபாடு நம்ம கண்டிப்பாக பண்ணணும். நம்ம எந்த கோயிலுக்கும் போக மாட்டோம், யாரையும் கும்பிட மாட்டோம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படின்றவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கடுமையான போராட்டத்தை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எவ்வாறா என் பெரு அதாவது வழிபாட்டு முறையில் இறைவன் வேறு நாம் வேறு அல்ல என்பதை நாம் உணர்ந்து கும்பிட்டோமானால் அது தத்துவத்தோட அதாவது பக்தியோட உச்சம். பக்தியோட உச்சத்தில் நீங்கள் கும்பிடணும். ஒரு எப்படி அது அது ஒரு மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பக்தியாக நீங்கள் பண்ணணும். பக்தி பண்ணுங்க அப்படின்னா சரணாகதி தத்துவத்தில் பக்தி பண்ணணும். எதுவுமே நான் இல்லை, இறைதான் எல்லாம், எல்லாம் பெருமாள் பார்த்துப்பான், எல்லாம் பெரியவா பார்த்துப்பான், எல்லாம் அம்பாள் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு தன்மையை நம்ம கொண்டு போனோம்னா, சரணாகதி தத்துவத்தை கொண்டு போனோம்னா உங்களுடைய கஷ்டங்கள் ஒரு ஒரே ஒரு உங்களுடைய சுமையை நீங்கள் ஒரு அணு கூட சுமக்க வேண்டாம். எல்லாம் இறைவன் சுமப்பான். நீங்கள் என்னென்ன லக்கேஜ் வேணாலும் எடுத்துக்கோங்க, எதை வேணாலும் செய்யுங்க, ஆனால் பக்தியோடு நீங்கள் அவரை சரணாகதி தத்துவத்தில் கும்பிட்டீர்களானால் இறைவன் அவன் உங்களுக்கு சுமப்பான். அப்போது அதுலேயும் ஒரு சின்ன ஒரு விஷயம், இறைவன் சுமக்கிறானே அப்படின்னு நாம் நினச்சி எதுவும் வேணாடா விட்றா எல்லாம் அவன் பார்த்துக்கிட்டான் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவன் உங்களுக்கு என்ன பண்ணான், எதையும் எடுத்துக்கலடா பாவம், நாம தானே இவனுக்கு போகிற இடத்துக்கெல்லாம் புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு அவன் எடுத்து கொடுப்பான். அப்போது அது சரணாகதி தத்துவத்தோட உச்சம். நீங்கள் எடுத்துக்கும் போது ஆரம்பம், நீங்கள் விடும்போது உச்சம். இது ஒரு தவத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை.
இதெல்லாம் சூட்சமமான விஷயங்கள். நிறைய விஷயத்தை நம்ம கொண்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய அந்த என்னென்னா பக்தியை நம்ம அந்த அளவுக்கு பக்தி பண்ணணும். ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம பக்தி பண்ணது அந்த மாதிரி ஒரு பக்தியில் இருந்துட்டோம்னா நீ உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எல்லாம் இறை தான், எல்லாம் பெரியவா தான், எல்லாம் எல்லாம் அவர் தான், அவரை தாண்டி ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு தன்மைக்கு எப்போ நீங்கள் உள்ளே வரீங்களோ அவர் உங்களை பார்த்துப்பார், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் கோச்சார கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு ஏழில் இருக்கிறார். அது சந்திரனுக்கு ஏழில் குரு பார்வையோடு இருந்தார். இப்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு திருமண பாக்கியத்தை, அதாவது இந்த சித்திரை மாதம் பதினெட்டுக்குள்ளே நிச்சயதார்த்தமாவது பண்ணி முடிச்சணும். அப்படி முடிச்சிட்டோம் யோகம் பாக்கியம் பலம். இப்போ அது மாதிரி முடித்தவங்களுக்கு ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, சுப விரயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, பா பா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. இப்போ குரு பகவான் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, அப்போ நாம் என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாம் அப்படின்னா அந்த காலகட்டம் சுக்கிரன் வீட்டில் குரு வரும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். அப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த திடீர் அதிர்ஷ்டம் நமக்கு வரணும். மரண பயம், போராட்டம் இதெல்லாம் வர வேண்டாம். இறைவா எனக்கு என் நான் எனக்கு இந்த ஒரு மனம் மர மரண போராட்டம் பயம் இதெல்லாம் எனக்கு இல்லாமல் எனக்கு சுபிட்சத்தை கொடுக்க மாட்டீங்களா, ஆனந்த ஆனந்தத்தை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு இறை வழிபாட்டில் நீங்கள் கேட்க கேட்க இறைவன் அதையெல்லாம் மாற்றி திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய. அதுக்காக தான் அந்த இடத்துல அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது தான் அது திடீர் அதிர்ஷ்டம். அப்போ இந்த இடத்துல ரெண்டும் நடக்கலாம் இல்லையா? இப்படியும் நடக்கலாம், அப்படியும் நடக்கலாம். மரண போராட்டம், பயம், பதட்டம் இப்படியும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம், பலம் இதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னும் போது எது உங்களுக்கு வேணுமோ, இறைவன் எந்த சிந்தனையை தருகிறாரோ அதன் மூலியமாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாக காமதேனுவாக பெரிவாவை நீங்கள் சரணாகதி பண்ணினால் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல பெரியவா ஏன் சரணாகதி அப்படின்னு சொல்கிறேன்னா, சரணாகதி அப்படின்னா எதுவுமே நான் இல்லை, எல்லாம் நீர் தான். பக்தி பண்ணணும். எப்படி பக்தி பண்ணணும்? சரணாகதி தத்துவத்தில் பக்தி பண்ணணும். எனக்கு தெரியாது, உனக்கு தான். என் என் எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, நான் ஒரு பாமரன், நீர் தான் எல்லாம், எது செஞ்சாலும் நீ தான் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் சரணாகதி தத்துவத்தில் நீங்கள் அவர் கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கடுகு அளவு, ஒரு அணு அளவு கூட எந்தவித ஒரு சுமையும் இல்லாமல் உங்களை சுமப்பதில் அவர்களுக்கு சுகமாக உங்களை சுமந்து செல்வார். இதுதான் அற்புதமான ஒரு தன்மை. நீங்கள் நடக்கவே வேண்டாம், அவர் உங்களை சுமந்துன்னு போவார். இந்த விஷயத்தை உணர்ந்துட்டீங்கன்னா யோகமும் பாக்கியும் பலமும் உங்களுக்கு இல்லம் தேடி வரக்கூடிய. இப்போ சரி, நம்ம அந்த மாதிரி உங்களை நம்ம சுபிட்சமாக உங்களை கொண்டு போகிறார் அப்படின்னும் போது நீங்கள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, வர்றதெல்லாம் பெரியவாக்காகவும், இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, பொருள் வருது, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அதிபதி செவ்வாய் வந்து சனி பகவான் நினைக்கா பொருள் ஈட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், நல்லா வருமானம் வருது, சுபமான ஒரு தன்மை இருக்குது. இதன் மூலியமாக நிறைய சுபகாரியங்களுக்காக நீங்கள் செலவிடணும். கோயில்களுக்காக, தான தர்மங்களுக்காக செலவிடக்கூடியதாக இருக்கும். காது கேளாதவர்களுக்கு செலவிடக்கூடியதாக இருக்கலாம். காது கேளாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், பார்வையற்றவர்கள், இவர்களுக்காக உங்களுடைய அர்ப்பணிப்புகள் நீங்கள் செய்ய வேண்டியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பெரியவர்களுக்காக அதே போல் இந்த எப்படி சொல்கிறது, இந்த நம்ம நம்ம நம்மளுடைய வீதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குப்பைகள்லாம் நிறைய இருக்கும். அந்த க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தா நிறைய தா தானங்கள், அதாவது அவங்களுக்கு நிறைய ஒரு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா, சன்மானங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சுபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், இறைவன் உங்களை தேடி வருவான். உங்களுக்கு சுபத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாக காமதேனுவாக உங்களிடம் இருப்பார். உங்களுக்கு ஒரு துளி ஐயமும் இல்லை. உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.